ஹிந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கீழே அந்த ஆலயங்களுக்கான சொத்துக்கள் எல்லாமே வந்துடுது சார். கோவில்களில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் எவ்வளவு நிலம் இருக்குது, எவ்வளவு சொத்து இருக்குன்னு வந்துடுது. அந்த போர்டு அதை மெயின்டைன் பண்ணுறாங்க, அதை நாசம் பண்ணுறாங்க, அதை என்னென்னமோ எக்ஸ்ப்ளாய்டேஷன் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். வக்ஃப் போர்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுலேயுமே அந்த பள்ளிவாசல்களுக்குள்ள சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வகுப்பு வாரியத்தை வச்சுட்டு அந்த சொத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க சார். அதுபோல் இந்த கிறிஸ்தவர்கள் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்குன்னு எதுவும் மையம் இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்திருக்கு சார். இப்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்திருக்குது. ஷாலின் அப்படிங்கிறவங்க விஜயாங்க கிட்டேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்காங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை அவங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியல. அது தொடர்பாக வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அப்போ அது மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போயிருக்கு. அப்போது இப்போ காலத்தின் கட்டாயமாகி இருக்கு. எப்படி வக்ஃப் போர்டு இருக்கோ, எப்படி ஹிந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் சில சொத்துக்கள் வருதோ, அதுபோல் இந்த எவாஞ்சலிஸ்ட இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களையும் நெறிமுறைப்படுத்தி அதுக்கு ஒரு போர்டு மாதிரி கொண்டு வரணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது பாஸ்கர், எல்லா சர்ச்சுகளும் தங்களை சொசைட்டிஸ் ஆக்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. ஹிந்துக்கு ஒரு என்டோமெண்ட் போர்டு இருக்கும்போது, முஸ்லீமுக்கு ஒரு வக்ஃப் போர்டு இருக்கும்போது, சர்ச்சுகளுக்கு என்று எந்த போர்டும் இல்லை. அவர்கள் நீங்களும் நானும் ஒரு சொசைட்டி ஆரம்பித்தா என்ன சொசைட்டி ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அப்படி ஒரு சர்ச்சை சொசைட்டியாகத்தான் ரிஜிஸ்டர் பண்ணுகிறார்கள். முதல்ல இங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ அந்த சர்ச்சினுடைய லேண்ட் யாருக்கு சொந்தம் அப்படின்னா அந்த சொசைட்டிக்கு சொந்தமாக இருக்கணும். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு சர்ச்சை ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் ஒரு சொசைட்டி ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்கள் சொத்து உங்கள் சொசைட்டிக்கு அது சொந்தமாக இருக்கணும். அதுவும் இல்லை. இங்கே சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு தீர்ப்பு எப்படி இருக்குன்னா, கிறிஸ்டியன் ப்ராப்பர்ட்டிஸை வந்து கேஸ் டு கேஸ் ரிவைவ் பண்ணிக்கலாம். அது யார் ஓனர்ஷிப்புங்கிறது இவங்க தான் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஓனர்ஷிப்புக்கு வாட்டிக்கனும் ஓனர்ஷிப் வச்சுருக்காங்க, வேறு யாரெல்லாமோ ஓனர்ஷிப் வச்சுருக்கிறாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. ஆகையினால இப்போ என்ன ஆகுது, இப்போ நான் ஒரு வீடு வாங்குறேன், இந்த வீடை நான் ஜெப வீடாக மாற்றிடுறேன். இப்போது ஒரு வீட்டை கோயிலாக மாற்ற முடியாது, ஒரு வீட்டை மசூதியாகவோ தர்காவாகவோ மாற்ற முடியாது. இவங்க ஜெப வீடு ஜெப வீடுன்னு கொட்டுட்டு அதில் கரண்டை இதை பண்ணிவிட்டு எல்லா இதுவும் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, there is no guidelines.
இப்போ இந்த எவாஞ்சலிக்கல் லூத்தரன் சர்ச்சிலேருந்து அதுக்காக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சர்ச்சினுடைய ப்ராப்பர்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ வக்ஃபோர்டு ப்ராப்பர்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுங்கிற பிரச்சனை வந்தது தான் உங்களுக்கு அந்த நல்லூரில் வந்த ப்ராப்ளம் வந்து இதெல்லாம் தெரியும். இப்போ ஒருத்தர் போய் வாங்குறாரு, வாங்குறவர் போய் அதை ரிஜிஸ்டர் பண்ணால் இப்படி ஒரு ஆர்டர் இருக்குங்கிறார்.
சென்னை உயர்நீதிமன்றத்தை கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லு.
அது யார் கொடுத்துருக்கிறா? யாரோ ரிஜிஸ்டரார் கொடுத்துருக்கிறார். ஆன் what basis அந்த ஆர்டர் கொடுத்தாரு? எந்த பதிவும் இல்லை. ஒரு ஆர்டர் கொடுத்தா ஆன் what பேசிஸ்னு சொல்லணும்ல. அப்போது இந்த சர்ச்சினுடைய ப்ராப்பர்ட்டியை யாரும் வாங்கக்கூடாது, அந்த சர்ச்சினுடைய ப்ராப்பர்ட்டியை யாரும் வாங்கக்கூடாதுன்னு, அது சர்ச் ப்ராப்பர்ட்டின்னு எங்கே டிஃபைன் பண்ணியிருக்கு சொல்லுங்கள் எனக்கு. ஆகையினால உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் உங்களுக்கு தெரியும். அவர் சில விஷயங்கள்லாம் லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுல அவருக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அவர் என்ன சொல்லிட்டாரு, தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 22 படி சர்ச்சுகளும் அதுபடி தான் அதனுடைய ப்ராப்பர்ட்டி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 22A 22 படி வரணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 22 என்ன சொல்லுகிறது என்றால், நான் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக வாங்கக்கூடிய நிலத்தை ஒரு கோயிலுக்காக, கோயில் நிலம் புதுசாக 22 தான் வருது, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 22 தான் வருது. அதை கோயில் அல்லாத பர்பஸுக்கு விற்கக்கூடாது, இல்லை அந்த கோயிலுடைய அனுமதி இல்லாமல் விற்கக்கூடாது. இப்போது அப்படி இல்லாததுனால சர்ச் ப்ராப்பர்ட்டியை எல்லாரும் வாங்க முடியுது. அப்போ சர்ச்சு ப்ராப்பர்ட்டிக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் முதல்ல நான் சுவாமிநாதனுடைய இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறேன்னா, தீர்ப்போ ஆப்சர்வேஷனோ ஆர்டரோ what ever it is, எப்படி பார்க்குறேன்னா, ரொம்ப ஜென்யூனாக சர்ச்சு ப்ராப்பர்ட்டியை காப்பாற்றணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி இன்னொரு ரகசியம் உங்களுக்கு தெரியணுமானால், இந்தியாவில் பிக்கஸ்ட் லேண்ட் ஓனர் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் சர்ச்சு தான் என்று சொல்லப்படுகிறது. வக்ஃபோர்டா சந்தேகமாக இருக்குது, ஹிந்து என்டோமெண்ட் போர்டா சந்தேகமாக இருக்குது.
இல்லை,
பல இடங்களில் சர்ச், நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, அது சர்ச்சுனா Christian missionary, not church, Christian missionary. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஊராக எடுத்து பாருங்கள், சென்னை எடுத்து பாருங்கள், மெயின் ஏரியாலாம் நீங்கள் YMCA area நந்தனம் எடுத்து பார்த்துக்குங்க.
அப்படியே நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இப்போ இந்த பிரசிடென்ட் இந்த இதை பாருங்கள், லயோலாவை பாருங்கள், அதே மாதிரி எஸ்ஐடி பாருங்கள், அதே மாதிரி சாரி செயின்ட் மேரிஸ் பாருங்கள்.
Loyola
இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி எடுத்துட்டால் திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஜோசப்ஸ், இந்த பக்கம் போனால் பிஷப் ஹீபர், வயலூர் ரோட்டில் போனால் பிஷப் ஹீபர், இன்னொரு காலேஜ் அந்த பேர் மறந்துட்டேன், அந்த மாதிரி இருக்கும். ஈரோடு, திருநெல்வேலி, மதுரை, மதுரையில் பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவே அங்கே கிட்ட தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் just travel through the criss cross the country, you will say most of the land
land property
machinery கையில் தான் இருக்கும். ஆனால் அது எங்கே எப்படி ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்கிறத பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்போது ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் எல்லாம் ஹிந்து இடத்துல இருந்ததுன்னா இப்போ மீட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பெரிய போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது எந்த லேண்ட் எப்படி அவங்ககிட்ட போச்சு, என்ன பேரில் இருக்குது, எப்படி பாதுகாக்கிறாங்க, எங்கே வெளியில் போகுது, ஸோ கணக்கில் வரவே மாட்டேங்குது. எப்படி வந்து உங்களுக்கு வந்து கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸு இப்போது ஜனத்தொகை கணக்கு எடுத்திருக்கிறாங்க, முஸ்லீம் ஜனத்தொகை 14 பாயிண்ட் சம்திங்னு வந்தாச்சு. கிறிஸ்டியன் ஜனத்தொகை கொஞ்சம் கூட கூடலை, 0.3% கூடியிருக்குங்கிறாங்க. நான் இப்போ 20 வருஷத்தில் பொய்யன்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸாக இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அவங்களுடைய லேண்டும் அவங்க பேரில் இல்லாமல், அதாவது ஒரே அம்பர்லால் வராமல் பிரிஞ்சு இருக்கிறது.
பிரிஞ்சிருக்கு.
இது ரொம்ப ஆபத்தானதுங்கிறது ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று, அந்த லேண்டை காப்பாற்றவும் செய்யணும். அப்போ இப்போ என்னென்னா அந்த லேண்டை அவங்க விற்க முடியும், 22 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் இல்லைன்னா விற்க முடியும் அப்படின்னு வந்தால், நான் ஒரு சர்ச்சை வாங்குவேன், சர்ச்சை ஆரம்பித்து 4 பேர்கிட்ட டொனேஷன் வாங்குவேன், சர்ச்சு பர்பஸ்க்குன்னு நிலத்தை வாங்குவேன், அது சொந்த நிலமாக வச்சு நான் விற்றுருவேன். இது பெரிய ரேக்கெட் இல்லையா சார்? நான் ஒரு கோயில் கட்டத்துக்கான பணம் வாங்குகிறேன், பணம் வாங்கிட்டு அந்த பணத்தை நான் எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன்னு வச்சுப்போம், எவ்வளோ பாவம். அதே மாதிரி நீங்கள் சர்ச்சுன்னு கேட்டால் யாராவது உங்களுக்கு டொனேஷன் கொடுக்க போகிறாங்க, லேண்டு கொடுப்பாங்க, டொனேஷன் கொடுப்பாங்க.
டொனேட் பண்ணுவாங்க.
நீங்கள் அதை சிம்பிளாக தனி மனித லேண்ட் மாதிரி விற்றுட்டு போயிட்டால் என்ன ஆகும்? அந்த ஃப்ராடு தானே அங்கே நடக்குது. டயோசிசன் சொத்துக்கள் கண்ணா புண்ணா என்று விற்கப்பட்டு வருகிறது. பல சர்ச்சினுடைய சொத்துக்கள் விற்கப்பட்டு வருகிறது. யார் விற்கிறாங்கன்னா தனியாருக்கு விற்கிறாங்க. யார் விற்கிறாங்கன்னா அதை ஆளுமை பண்ணுற தனியார் விற்கிறாங்க.
அப்போது அப்படி ஊழல் நடப்பதற்கு அவர்கள் அனுமதி வாங்கியிருக்கிறார். ஊழல் செய்வதற்கு அனுமதி. நம்ம வேடிக்கையாக சொல்லுவோம், இந்த டாக்டர்னால் லைசன்ஸ் டேஷ், லாயர்னா லைசன்ஸ் லை, டிரைவர்னா லைசன்ஸ் டு கில் அப்படிங்கிற மாதிரி கிறிஸ்டியன்ஸுக்கு அந்த நிலத்தில். ஆகையினால என்ன சொல்கிறார், நமக்கு இப்போது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி எவ்வளவு சொல்லிட முடியும், என்டோமெண்ட் போர்டு ப்ராப்பர்ட்டி எவ்வளவு தெரிஞ்சதுனால தானே இத்தனை கோடி எங்கே காணும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
எவ்வளோ இருக்கு?
சர்ச் ப்ராப்பர்ட்டி எவ்வளவு, பிக்கஸ்ட் லேண்ட் ஓனர், ஆனால் யாருக்கும் அவங்க லேண்ட் எவ்வளவுன்னு தெரியாது. இது என்ன ஐரணி? அதனால் இது ஒரு பெரிய ஏமாத்துத்தனம், ஒரு முள்ளமாரித்தனம், ஒரு முடுக்கி சவிக்குத்தனம். ஜிஆர் சாமிநாதன் எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிருக்கிறாரு. மத்திய அரசாங்கம் இதை பற்றி யோசிக்க வேண்டும். கிறிஸ்டியன் லேண்டை பற்றின இப்போது சர்ச்சு பல எஜுகேஷன் சொசைட்டி பேரில் இருக்குது. அவங்க அவ்வளோ எஜுகேஷன் சொசைட்டி வச்சுருக்காங்க. அதனால் எது சர்ச் லேண்ட், எது சொசைட்டி லேண்ட், எந்த கணக்கும் இல்லாத. அதனால தான் மொத்தமாக சொல்லிட்டேன், பிக்கஸ்ட் லேண்ட் ஓனர் மிஷினரின்னு சொன்னேன், நான் சர்ச்சுன்னு சொல்லலை. சர்ச் பிக்கஸ்ட் லேண்ட் ஓனராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இல்லை.
ஏன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக அதை திருட்டுத்தனத்தை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பெரிய பெரிய காலேஜ், ஜோசப்ஸ் காலேஜ் ஆரம்பித்தா அதுக்குள்ளே ஒரு சர்ச் இருக்கும். அது சர்ச் ப்ராப்பர்ட்டி எதுவும் சர்ச்சு பேரில் இருக்காது. எந்த சர்ச் பேர்லேயும் பெருசாக ப்ராப்பர்ட்டி இருக்காது. இது வந்து ஒரு பெரிய ஃப்ராடு தான். அதனால் ஜிஆர் சுவாமிநாதன் ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கிறார், எந்த சர்ச்சுக்கும் ப்ராப்பர்ட்டி இல்லை என்று தான் நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஆகையினால சர்ச் ப்ராப்பர்ட்டிக்கு பாதுகாப்பு வேணும். ஆகையினால தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 22 படி அவர் செய்யணும், அதுவும் ஒரே இடத்துல கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு அதை செய்யுமா? மத்திய அரசாங்கம் இதை இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுட்டு என்ன பார்வை பார்க்க போகுது என்பதெல்லாம் இருக்குது. புது அரசாங்கம் மோடி 3 வந்ததுன்னா அதனுடைய கவனத்துக்கு போக வேண்டிய ஜட்ஜ்மெண்ட் இது நான் நம்புகிறேன்.